Experience your dream retirement life for a day.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியத்திலே இன்று நாம் பார்க்க இருக்கும் வாக்கியம், பிணவிருந்திட்டேனோ கண்டாகர்ணனை போலே. இந்த கண்டாகர்ணன் யார், இவர் என்ன செய்தார், எதனால அவருக்கு இப்படி ஒரு பெயர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன குட்டி கதை ஒண்ணு மகாபாரதத்திலிருந்து தெரிஞ்சுட்டு இந்த பக்கம் வரலாம். மகாபாரத போர் விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குருக்ஷேத்திர யுத்தத்துல நம்முடைய அபிமன்யு போருக்கு வருகிறான். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. அவனுக்கு பத்ம வியூகத்தை உடைத்து கொண்டு உள்ள போகத்தான் தெரியும், வெளியில வர தெரியாது. அங்கே அவன் வீழ்த்தப்படுகிறான். அப்படி அபிமன்யு வீழ்த்தப்பட்ட உடனே அந்த தகவல் வந்து சேர்கிறது. இதை கேள்விப்பட்ட அர்ஜுனன் ரொம்ப வருத்தப்படுறான். வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம அவனை வீழ்த்தினவனை நாளைக்கு பொழுது சாயறதுக்குள்ள நானும் வீழ்த்துவேன் அப்படின்னு ஒரு சபதம் செய்கிறான். அப்படி அவன் சபதம் செய்த உடனே அவனுக்கு எல்லாரும் சொல்றது என்னன்னா, இப்படி நீ ஒரு முடிவை எடுக்கணுமானால், நீ அவனை வீழ்த்தணுமானால் உனக்கு இப்ப இருக்கிற அஸ்திரங்கள் பத்தாது, உனக்கு பாசுபதாஸ்திரம் அல்லது பசுபதாஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அஸ்திரம் வேணும். பாசுபதாஸ்திரம் அப்படிங்கிற அந்த அஸ்திரம் சிவபெருமானிடமிருந்து பெறப்பட்ட அஸ்திரம். நீ சிவபெருமானிடமிருந்து இந்த அஸ்திரத்தை வாங்கி கொண்டு வந்தா மட்டும்தான் நீ இந்த காரியத்துல வெற்றி பெற முடியும்னு சொல்றான். அர்ஜுனன் உடனே சிவபெருமானை நோக்கி கிளம்புகிறான். அர்ஜுனன் கூட எப்பவும் போல அவனுடைய நண்பனான தோழனான கண்ணனும் செல்கிறான். அதனால கண்ணனும் அர்ஜுனனும் சேர்ந்து சிவபெருமானை சென்று சேவித்து தரிசித்து இந்த அஸ்திரத்தை பெற்று வரணும்னு போறாங்க. நீண்ட நெடிய தூரம் ரெண்டு பேரும் நடந்து விடுகிறார்கள். காட்டு காட்டு பகுதி. அர்ஜுனன் சாப்பிடல. ஏற்கனவே மகனை இழந்த சோகம் வேற அவனை வாட்டி கொண்டிருக்கு. போராக்குறைக்கு அவனுக்கு அவனுக்கு வந்து ஒரு சிவ பூஜை செய்யறது வழக்கம். சிவ பூஜை செய்யாம அவன் சாப்பிடுறது இல்ல. இப்போ சிவனையே நேர்ல சென்று சந்திக்கிறோமே, அப்போ அங்கேயே பூஜை செய்து விடலாம் அப்படிங்கிறதுனால அவன் இன்னுமே சாப்பிடாம இருக்கா. ஆனா அவனால அதற்கு மேல நடக்கவே முடியல, தளர்ந்து விடுகிறான். அப்போ கிருஷ்ணன் சொல்றான், அர்ஜுனா, நீ சிவனுக்கு என்ன பூஜை செய்யணுமோ அதை இங்க எனக்கு பண்ணிடு, அது சிவனுக்கு போய் சேர்ந்துடும் அப்படிங்கிறான். அர்ஜுனன், அது எப்படி உனக்கு பண்ணா சிவனுக்கு போகும் அப்படின்னு நாம கேட்பது போலவே அர்ஜுனனும் கேட்கிறான். அப்போ கண்ணன் சொல்கிறான், என் மேல நம்பிக்கை வையேன், என்னை நம்பிடேன், நான் சொல்றபடி நடக்கும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு சொல்ல, அறிவுரை சொல்ல, அர்ஜுனனும் சரி கண்ணன் சொன்னா சரியாதான் இருக்கும் என்று கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அங்கேயே அவன் பூஜை செய்கிறான். அப்படி அவன் பூஜை செய்ததுக்கு அப்புறம் அங்கேயே சாப்பிட்டு கொஞ்சம் களைப்பாரி இளைப்பாரினதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் மீண்டும் நடந்து போகிறார்கள். அப்படி போய் அவர்கள் சிவனை பார்க்கும் பொழுது இந்த பகுதி ரொம்ப அழகாக சொல்லப்படுகிற ஒரு பகுதி. தீர்த்தன் உலகளந்த சேவடி மேல் பூந்தாமம் சேர்த்தி அதுவே பார்த்தன் சிவன் முடி மேல் தான் கண்டு பார்த்தன் தெளிந்தொழிந்த திரு திருத்துழாயான் பெருமை போத்தது ஒரு வகையால் போர்ந்ததோ அப்படின்னு. அதாவது தீர்த்தன் உலகளந்தவனுடைய சேவடிக்கு அந்த திருவடிக்கு கால் அவனுடைய கால்களிலே சேர்த்த அந்த திரு மலர்களானத பார்த்தன் யங் எங்க பார்க்கிறான் அப்படின்னா சிவனுடைய திருமுடி மேல பார்க்கிறானாம். அப்படி பார்த்ததுக்கு அப்புறம்தான் பார்த்தன் தன்னுடைய தயக்கமாக சந்தேகமாக வைத்திருந்ததிலிருந்து தெளிந்து எழுகிறான். என்னத்தை தெளிந்து எழுகிறான் என்றால் திருத்துழாயானுடைய பெருமையை தெரிந்து கொள்கிறான். இதை விடவும் சொல்லவா முடியும் என்று ஆழ்வார் சொல்கிறார். இப்படித்தான் வந்து சிவ விஷ்ணு பேதம் இல்லை அப்படிங்கிறத சொல்றதுக்கு நமக்கு பல தகவல்கள் பல குறிப்புகள் இருக்கிறது. அதுல ஒன்று இது. இப்ப நம்ம கண்டாகர்ணனுடைய சம்பவம், அவருடைய வாழ்க்கை நமக்கு சொல்லும் கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இது அஹ் கண்டா அப்படிங்கிறது தான் இந்த கண்டா அப்படிங்கிறதோட கர சரியான ஒரு உச்சரிப்பு. கண்டா அப்படிங்கிறது மணி, கர்ண அப்படின்னா காது. காதுல மணியை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த கண்டா கர்ணன். இந்த கண்டா கர்ணன் ஏன் அப்படி வைத்திருக்கிறார் அப்படின்னா, இரண்டு காதிலையும் மணியை கட்டி தொங்க விட்டு இருப்பாராம். அவர் வாயில எப்பொழுதும் சிவன் நாமத்தையே சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடியவர். அப்படி சிவன் நாமம் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடியவர் யாராவது அவர் பக்கத்துல வந்து திருமாலுடைய நாமத்தை சொன்னானா உடனே தன்னுடைய செவியை தலையை பல பக்கமும் இடப்பக்கமாக அசைத்து அந்த மணியிலிருந்து ஒலியை எழுப்பி அந்த பேர் தன் காதுலயே படாத மாதிரி பார்த்துக்குவார். அதற்காகத்தான் அந்த மணியை காதுல கட்டி தொங்க விட்டுருக்கார். அப்படிப்பட்ட மணிகளை அணிந்தவர், சிவபக்தியில ஆழமான பக்தியை கொண்டவர். இப்படி தன்னுடைய ஆழமான பக்தியின் காரணமாக பல தபஸ்களை செய்து நீண்ட நெடிய நாள் பிரார்த்தனையில அவருக்கு முன்னால் ஒரு நாள் சிவபெருமானே தோன்றுகிறார். அப்படி சிவபெருமான் தோன்றினதும் எப்போதுமே செய்வது போலதான் என்னப்பா வேணும்னு கேட்கிறார். கண்டாகர்ணன் வேற என்ன கேட்க போறார்? பெருமானே உன்னை பார்த்துட்டே எனக்கு வேற எதுவும் வேண்டாம், இனிமே எனக்கு முக்தியை கொடுத்துடு அப்படின்னு கேட்கிறார். இறைவனுக்கே உள்ள விளையாட்டு, இவருக்கு எப்படியாவது இதை புரிய வைக்க வேண்டும் என்று சிவபெருமான் நினைத்து என்ன சொல்கிறார்னா, அப்பா நீ எப்படியாவது இதெல்லாம் இந்த முக்திங்கிறது என்னோட டிவிஷன் இல்லை, அது வந்து திருமாலுடைய கிட்ட வரக்கூடிய துறை, அதனால நீ திருமால் கிட்ட தான் இந்த துறையை பத்தி நான் உன்னுடைய கோரிக்கையை வைக்கணும், என்கிட்ட வச்சு பிரயோஜனம் இல்லை, அதனால நீ திருமாலை நோக்கி வழிபடுன்னு சொல்லி விடுகிறார்.
கண்டாகர்ணன் இதுவரைக்கும் திருமாலுடைய திருநாமத்தை காதுல கூட கேட்டதில்லை. என்ன செய்யன்னு யோசிக்கிறார். சரி, ஒரு ஆசிரியரிடம் சென்றுதான் இதை கேட்கணும், சிவபெருமானே சொல்லிட்டார் திருமால்கிட்ட கேளுன்னு, அப்ப நம்ம கேட்டுத்தான் ஆகணும்னு ஆசிரியரை தேடுகிறார். ஆசிரியராக அவருக்கு குபேரன் வருகிறார். குபேரன் அவருக்கு ஆசிரியராயிருந்து திருமாலுடைய திருநாமத்தை சொல்லிக் கொடுக்கிறார். இவரும் திருமாலுடைய திருநாமத்தை உச்சரிக்க துவங்குகிறார். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக திருமால் திருநாமத்தை சொல்லிக்கொண்டே அவர் வாழ்ந்து வசித்து வருகிறார். அப்படி இருக்கின்ற ஒரு நாளையிலே திருமால் அவர் முன்னே தோன்றுகிறார். தோன்றி அவருடைய குடிலுக்கே வருகை தருகிறார். குடிலுக்கு வருகை அப்படின்னா என்ன ஆயிடுறது, நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்த மாதிரி உபசரிக்கணும் இல்லையா? கண்டாகர்ணன் உபசரிக்கிறார். உள்ள வாங்கோன்னு கூப்பிடுறார், உட்கார சொல்றார். வந்தவாளுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கணுமே, தன்னிடம் ஒண்ணுமே இல்லை. அப்போ அவர் சாப்பிடுவதற்காக வைத்திருந்த மாமிச உணவு பதார்த்தம் மட்டுமே அவரிடம் இருக்கிறது. அதை திருமாலுக்கு படைக்கிறார். எப்படி நம்முடைய குகன் வந்து ராமபிரான் காட்டுக்கு வந்த பொழுது தேனும் மீனும் அமுதாகும் கொண்டு வந்தேன், அமுதன ஆகும் என்று கொண்டு வந்தேன்னு சொல்லி கொடுக்கிறார் இல்லையா? அந்த குகன் சொல்லும் கொடுக்கும்போது கூட சொல்லுவார், தேனுங்கிறது உயரமான மரத்திலிருந்து எடுக்கக்கூடியது, மீன்கிறது நீருக்கு அடியிலிருந்து எடுக்கக்கூடியது. அப்படி உயரத்திலிருந்து அடி வரைக்கும் உள்ளது எல்லாத்தையும் நான் உனக்கு தரேன் அப்படிங்கிற தாத்பரியத்திலையும் கொடுத்தார் என்று சொல்வார். மீனையும் கொண்டு வந்து அவர் வந்து கொடுக்கிறார். அத இது அமுதாயின் நான் அமுதனை கொண்டதாக கருதும், நீ கொண்டு வந்ததெல்லாம் நான் சாப்பிட்டதாவே கருதுனேன்னு ராமபிரானும் அதை ஏற்றுக்கொண்டார். அது போல இங்க கண்டாகர்ணன் நம்முடைய கண்ணப்ப நாயனார் எப்படி தன்னுடைய கண்ணை எடுத்து சிவபெருமானுக்கு கொடுத்தாரோ அதே போல இங்க கண்டாகர்ணன் தான் சாப்பிட வைத்திருந்த உணவை எம்பெருமானுக்கு கொடுக்கிறார். அதைத்தான் நம்முடைய திருக்கோளூர் பெண் பிள்ளை இந்த இடத்திலே சொல்லுகிறார், பிணவிருந்திட்டேனோ கண்டாகர்ணனை போலே என்று. அது மாதிரி ஏதாவது செஞ்சிருக்கேனா? பக்தியில ஒரு தீவிரமான நிலைக்கு நான் போயிருக்கேனா? இறைவன் வந்து விட்டான், என்ன செய்யன்னு தெரியல, அப்படி செஞ்சிருக்கேனா? இதுவும் கிட்டத்தட்ட சபரி அவர்கள் செய்தது போல தவத்துறை கரசியான சபரி ராமனுக்கு நல்ல பழம் நல்ல கனியை தரணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு கனியாக சாப்பிட்டு கொடுத்தது போல கண்டாகர்ணன் இறைவனுக்கு நாம ஏதாவது கொடுக்கணும்னு தான் வைத்திருந்த மாமிசத்தை கொடுத்தது போல தான் ஏதாவது செய்திருக்கிறேனா என்று கேட்கிறார் நம்முடைய திருக்கோளூர் பெண் பிள்ளை.